Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் பேரில் உங்களுக்கே தெரியாமல் எத்தனை மொபைல் கனெக்ஷன் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக உங்களோட ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சிடுச்சு, அல்லது காணாமல் போயிடுச்சு, இல்லைன்னா திருடிட்டாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணணுங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு நம்ம எது வழியாக பண்ண போகிறோம்னா, இந்திய அரசாங்கம் வெளியிட்ட Sanchar Saathi App வழியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் சஞ்சார் சாத்தின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப் வந்து டவுன்லோட் ஆயிரும். சின்ன எம்பி இருக்கிற ஆப் தான். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை வச்சு லாகின் பண்ணுறதா இருக்கும். நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப் வந்து இப்படி தான் தெரியும். சரிங்களா? இதில் 5 கேட்டகரி இருக்குது, என்னென்ன சுச்சுவேஷனுக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எதை பார்க்க போகிறோம்னா, no mobile connection in your name. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேரில் எத்தனை ஃபோன் நம்பர் இருக்குங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கே தெரியும், சிலவங்க வந்து ப்ரூஃபை கொடுத்து எதுவும் மாற்றி வாங்கியிருக்காங்களா, இல்லை நம்ம பேரில் இருக்கிற மொபைல் நம்பர்லாம் என்னங்கிறதுக்கு நீங்கள் first know your mobile connection your name அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர் வந்துடும். உங்கள் நம்பரில் ரெண்டு இது இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட know your mobile connection your name அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர் வந்துடும். உங்கள் நம்பரில் ரெண்டு இது இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நேமில் ரெண்டு மொபைல் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஒன்று வந்து ரிஜிஸ்டர்னு இருக்குது, ஒன்று வந்து செலக்ட்னு இருக்குது. அது இந்த செலக்டில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் கேட்கும். Not my number, required, not required. சரி, அப்படின்னா இதுக்கு மூணுக்கு நமக்கு மீனிங் தெரியணும் இல்லைங்களா, எதை கொடுக்கணும்னு நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Not my number அப்படின்னா என்ன அர்த்தம்னா, this option to raise your request disconnection of selected mobile connection. இது வந்து உங்களுக்கே தெரியாம உங்க பேர்ல யாராவது மொபைல் நம்பர் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நம்பரை டிஸ்கனெக்ட் பண்ணுங்கிறதுக்கு நீங்க எதை சூஸ் பண்ணணும்னா not my number. அதாவது உங்களுக்கே சஸ்பெக்ட் இருக்கு, இந்த நம்பரை நான் வாங்கவே இல்லையே, என் ஆதார் கார்டு என் ப்ரூஃபை கொடுத்து வாங்கலையே, பட் ஆனால் அந்த நம்பர் ஷோவாக இருக்குன்னா not my number நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் DOT வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுத்துட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுரும். அந்த சிம்மை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. Not required, this option to raise request disconnect mobile which is active name. இது உங்கள் பேரில் தான் இருக்குது, பட் ஆனால் என் பேரில் இது இருக்க தேவையில்ல, இதை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து not required கொடுக்கலாம். ரெக்யர்டு வந்து this option to inform that the select mobile active in your name, no actions are required. எதுவுமே பண்ண தேவையில்லைன்னா ரெக்யர்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் பேரில் உங்களுக்கே தெரியாமல் எதுவும் நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் not my number அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நம்பரை செலக்ட் பண்ணிட்டு not my நம்பர்னு கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகம்யூனிகேஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பரை ரிமூவ் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் எத்தனை மொபைல் நம்பர் இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கிறத பார்ப்போம். ரிப்போர்ட் சஸ்பெக்டட் ஃப்ராட் கம்யூனிகேஷன். உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. அதுக்கு நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா செலக்ட் the medium, உங்களுக்கு எப்படி வந்துச்சு, கால் மூலமாக வந்துச்சா, SMS மூலமாக வந்துச்சா, வாட்ஸ்அப் மூலமாக வந்துச்சா அப்படின்னு. சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா கால் மூலமாக வந்திருக்குன்னு நான் சூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டட் ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பருக்கு அந்த கால் வந்துச்சுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. அது உங்கள் நம்பர் தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது உங்கள் நம்பர் தானே, அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நம்பர் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா category, suspected fraud communication details, இதில் நிறைய கேட்டகரி இருக்குது பாருங்க. ஃபேக் கஸ்டமர் கேர் ஹெல்ப்லைன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ், கேஓசி, பேமெண்ட் ரிலேட்டட் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி இதுவோ நீங்கள் அதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு பிக் அண்ட் இமேஜ்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஒரு பிரிண்ட் ஸ்கிரீன் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் எப்படி மொபைலில் பிரிண்ட் ஸ்கிரீன் எடுக்கணும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு number of which communication is received, உங்களுக்கு இந்த சஸ்பெக்ட் நம்பர் வந்திருக்கு பார்த்தீங்களா, நம்ம மேலே கால்னு கொடுத்துருக்கனால சஸ்பெக்ட் நம்பரை கொடுத்துட்டு எப்போ எந்த மணிக்கு வந்துச்சு, எந்த டேட்டுக்கு எந்த மணிக்கு வந்துச்சுன்னு கொடுத்துட்டு உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு டிக்ளேர் கொடுத்துட்டு சப்மிட் ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து காலுக்கு. இதே மாதிரி எஸ்எம்எஸ்க்கும் அதே மாதிரி தான். எஸ்எம்எஸ்க்கும் செலக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்கள் நம்பர் வரும். இங்கேயும் அதே தான் இருக்கு. என்னென்னது எதுக்காண்டின்னு பார்த்துட்டு ஃபேக் கஸ்டமர் ஹெல்ப்லைன் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வித் ஹெட்டர், அதாவது choose the type of suspected SMS without header அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கணும். அதாவது அதில் என்ன தலைப்பு வந்துச்சுங்கிறதுக்காண்டி. அதுக்கப்புறம் அந்த சஸ்பெக்டட் நம்பர் சேம் டீடைல்ஸ் தான். வாட்ஸ்அப்புக்கும் கிட்டத்தட்ட அதே தான். சரிங்களா? வாட்ஸ்அப்புக்கு எது டிஃப்ரெண்டாக இருக்கான்னு பார்ப்போம். வாட்ஸ்அப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் வழியாக வந்துச்சா, வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் வழியாக வந்துச்சான்னு அடிஷ்னலாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேட் அண்ட் டைம் கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உங்களோட டீட்டெயிலாம் கொடுத்துட்டு ஐடி கொடுத்துட்டு நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துடலாம். சரிங்களா? அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிளாக் your last. அதாவது நீங்கள் லாஸ்ட் பண்ணிட்டீங்க ஒரு மொபைலை அல்லது திருடிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. பிளாக் லாஸ், அந்த நம்ம மொபைல் தொலைஞ்சு போனது, அன்பிளாக் மொபைல், அதாவது நீங்கள் வந்து மொபைலை ஃபவுண்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் மொபைலை வந்து ஃபவுண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது தேவையில்லைங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் அன்பிளாக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செக் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் பண்ணிக்கலாம். ஃபர்கெட் ரெக்வஸ்ட் ஐடினா இதை நீங்கள் கொடுத்து பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் பிளாக் பண்ணணும்னா உங்களுக்கு மெயினாக என்ன தேவை, உங்களோட மொபைல் நம்பர் தேவை. அதுக்கப்புறம் IMEI, இது வந்து பார்த்தீங்கன்னா IMEIனா இன்டர்நேஷனல் மொபைல் எக்யூப்மெண்ட் ஐடென்டிஃபை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோனுக்கும் இந்த IMEI இருக்கும். இது எங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் எங்கே பார்க்கலாம்னா நீங்கள் ஃபோன் வாங்கும் போது அந்த ஃபோனோட கவரில் பின்னாடி கண்டிப்பாக QR கோடில் உங்கள் அந்த IMEI number கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் இல்லை நீங்கள் வந்து இல்லை *#06# போட்டு பண்ணீங்கன்னா உங்கள் ஃபோன்லேயே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை வச்சுட்டு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த IMEI வரும். இது எப்போவுமே நீங்கள் ஒரு புது ஃபோன் வாங்கினாலும் சரி உங்களோட அந்த IMEI நம்பரை வந்து மறக்காமல் நோட்டீஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா அது இருந்தால் தான் உங்கள் ஃபோன் வந்து தொலைஞ்சாலோ அல்லது காணாமல் போனாலோ திருடு போயிடுச்சுனாலோ நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்களோட ஃபோன் நம்பரை சூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் கேட்குறேன், இது வந்து ரெட்மி ஃபோனு. ஸோ நான் வந்து இங்கே டைப் பண்ணுறேன், ரெட்டுன்னு போடுறேன், ரெட்மின்னு வருதான்னு பார்ப்போம். ரெட்மி ஃபோனு. அதுக்கப்புறம் டிவைஸ் மாடல் என்ன மாடல்னு உங்களுக்கே தெரியுமா, ரெட்மி 11 நோட் அப்படின்னு நான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் போடலாட்டா கூட பிரச்சனை இல்லை, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் எந்தெந்த பாக்ஸில் ஸ்டார் இருக்கோ அதுதான் மஸ்ட்டு. நான் வந்து அது கூட என்ட்ரு பண்ணல, ஆனால் மொபைல் நம்பருக்கு அது கேட்குது. ஸோ நான் மொபைல் நம்பர் வந்து 10,000 ரூபான்னு நான் போடுறேன். நான் வாங்கினது எவ்வளோக்கு வாங்கின ஞாபகம் இல்லை, சும்மா டஸ்ட்டு போடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் இன்வாய்ஸ்லாம் தேவையில்லை, இருந்தால் நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். எது ஸ்டார் இருக்கோ அதுக்கு மஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா எங்கே எந்த பிளேஸில் உங்கள் ஃபோன் லாஸ் ஆச்சு, எந்த இடத்துல, அதாவது நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் லாஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பஸ் ஸ்டாண்டு, எந்த டைமில் உங்கள் ஃபோன் லாஸ் ஆயிருக்குங்கிறத டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுக்கணும். அந்த நீங்கள் டேட் அண்ட் டைமை கொடுக்கணும். அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் எந்த போலீஸ் ஸ்டேஷன். நீங்கள் வந்து ஒரு இப்போ உங்களுக்கு ஒன்று புரிஞ்சிருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Sanchar Saathi App மூலமாக நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நமக்கு எஃப்ஐஆர் காப்பி வேணும். எஃப்ஐஆர் காப்பி எதுக்குன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு என்னோட மொபைல் தொலைஞ்சிச்சுன்னு எஃப்ஐஆர் காப்பி வாங்கணும். ஏங்க இவ்வளோ கஷ்டப்படணும், ஃபோன் போச்சுன்னு. ஆனால் இது மூலமாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபோன் திரும்ப கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த ஆப் மூலமாக வந்து இது என்ன பண்ணும் அப்படிங்கன்ட்டா, இப்போ என்ன பண்ணுன்னா, நீங்கள் இந்த Sanchar Saathi App வழியா நீங்கள் என் ஃபோன் காணல வித்து நீங்கள் எஃப்ஐஆரோட நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட நம்ம டெலிகம்யூனிகேஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா உங்க ஃபோனில் இந்தியாவோட எல்லா SIM இருக்கு, அதாவது Airtel, Aircel, whatever things, Jio, இது எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடுவாங்க. அப்படின்னா என்னன்னா உங்க ஃபோனை யாரும் எடுத்தாலும் யூஸ் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். நீங்க சிம்மை மாத்தலாம். ஒரு ஃபோன் தொலைஞ்சிச்சு கிடைச்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற சிம்மை உருவி தூர போட்டுட்டு அவங்க சிம்மை போடுவாங்க. ஆனால் நீங்க இது மூலமா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த சிம்மை போட்டாலும் சரி இந்த மொபைல் போன் ஒர்க் ஆகாது. இது மூலமா நம்ம பண்ணிட்டா அதுக்கு தேவை எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட், சரிங்களா? இது என்ன பண்ணும்னா இருக்கிற எல்லா நெட்வொர்க்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லா நெட்வொர்க்கையும் வந்து இது பிளாக் பண்ணிடும். நீங்க என்ன சிம்மு போட்டாலும் ஒர்க் ஆகாது. அப்படிங்கும்போது அவங்க அந்த போனை யூஸ் பண்ண முடியாது பார்த்தீங்களா? இதுதான் வந்து நம்ம பண்றது. சரி, வேற ஏதாவது ரூபத்தில் அவங்க போன் யூஸ் பண்ணலாம்னு பேட்டரி உங்களுக்கே தெரியும், நம்ம ஃபேக்டரி ரீசெட் பண்றாங்க. அதாவது இருக்கிற போனையே ஃபுல்லா அழிச்சிட்டு பண்ணா கூட திரும்ப யூஸ் பண்ண முடியாது, அந்த செட்டில் யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் உங்களுக்கு மஸ்ட் தேவை, உங்களோட போனோட IMEI number வந்து மஸ்ட் தேவை. அதுக்கப்புறம் உங்களோட எஃப்ஐஆர் காப்பி, எல்லாம் தேவை, சரிங்களா? போலீஸ் கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கு பாத்தீங்களா, அது எஃப்ஐஆர் அதுக்கப்புறம் அப்லோட் போலீஸ் கம்ப்ளைண்ட், இது எல்லாமே நீங்க கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மொபைல் ஓனர் இன்ஃபர்மேஷன் டீடைல்ஸ் கேட்கும். நீங்க கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த போனை யாரு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காவே இந்த ரெக்வஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டெலிகம்யூனிகேஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட் மூலமாக, டிஓடி மூலமாக அவங்க இருக்க எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடுவாங்க. அவங்க எதுவுமே அந்த போனை யூஸ் பண்ணவே முடியாது, சரிங்களா? இது சரி, சஞ்சய் சாதர் மூலமா அவங்க நமக்கு போனை ட்ரேஸ் பண்ணி நம்ம கையில கொடுப்பாங்கன்னா அது அவங்க டியூட்டி இல்லை. இது ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நமக்கு தேவையான இதை பிளாக் பண்றாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதில் ஒருவேளை நான் ஃபோனை காணலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், ஆனால் நான் என் நேரத்துக்கு ஃபோன் ஒரு 2 நாள் கழிச்சு நான் எங்கேயோ எனக்கு யாரோ எடுத்துகிட்டு வந்து தந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் ஆனால் 2 நாள் கழிச்சு யாரோ பஸ் ஸ்டாண்டில் கிடச்சிதுங்க அப்படின்னு நல்ல உள்ளங்கள் இருந்து உங்கள் கையில் திரும்ப கொடுத்தாங்கன்னா, நீங்கள் அன்பிளாக் your மொபைல்னு கொடுத்துட்டு அந்த ரெக்வஸ்ட் ஐடியை கொடுத்துட்டு செலக்ட் உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு unblocking reason found by myself, blocked my mistake, other reason, அதாவது நானே கண்டுபிடிச்சிட்டேன் இல்லை தெரியாம பிளாக் பண்ணிட்டேன் அப்படின்னா அதர் ரீசனை செலக்ட் பண்ணிட்டு நீங்க பண்ணீங்கன்னா அந்த டெலிகிராம் கம்யூனிகேஷன் வந்து திரும்ப அலோவ் பண்ணிடும். நீங்க எந்த SIM கார்டு போட்டாலும் ஒர்க் ஆகும். அன்டில் அன்லெஸ் நீங்க வந்து ஒரு தடவை ரெக்வஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல போயிட்டு நீங்க அன்பிளாக் பண்றதுக்கு வச்சிருக்காங்க. சம்டைம்ஸ் நம்ம காணலன்னு அன்லாக் பண்ணிட்டு பண்ணிக்கலாங்களா, அதுக்கு தான் அதோட செக் ஸ்டேட்டஸ் எல்லாமே நீங்க இதில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மொபைல் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டோம் பார்த்தீங்களா. Sir, report incoming international call with Indian number, ஏதாவது ஃபாரின் கால் எதுவும் வந்துச்சுன்னா நீங்க ரிப்போர்ட் பண்ணணும்னா அது எங்க இருந்து வந்துச்சு, எந்த கால் டைம், எந்த கண்ட்ரி எல்லாமே நீங்க கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எதுக்குன்னா known genuineness of your mobile headset, அதாவது உங்க போனோட உண்மையை தன்மையை தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு மொபைல் வாங்குறீங்க, ஒரு செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்குறீங்கன்னா இந்த போன் ஒரிஜினல் தானா, இது ஒரு டூப்ளிகேட்டா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நீங்க ஒண்ணு கேட்கலாம், எல்லா போனுமே வெளிநாட்டுல இருந்து தானங்க வருது, அதுல எப்படி நம்பர் இருக்குன்னா, எப்பவுமே ஒரு பொருள் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் ஆகும்போது நம்மளோட டெலிகம்யூனிகேஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ல அந்த IMEI register ஆகிட்டு தான் நம்ம கைக்கெல்லாம் வரும். சரிங்களா? அதனால நீங்க எங்க தயாரிச்சு இந்தியாக்குள்ள வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த போன்ல இருக்கும். So you know your genuine அப்படின்னா நீங்க உங்களோட இந்த டிஜிட்டை என்ட்ரு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க போனோட டீடைல்ஸ் வரும், என்ன மாடல், என்ன பிராண்டு, இந்த டீடைல்ஸ்லாம் வரும். அப்படிலாம் வந்துச்சு, இதுல ரெக்கார்டு ஃபெச் ஆகி வந்துச்சுனாலே இந்த போன் வந்து ஒரிஜினல் போன் தான், எதுவும் டூப்ளிகேட்டோ அல்லது அங்கங்க இருந்து பண்ணி இல்லைன்னு பண்ணல அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. எல்லாரோட கையிலும் இது இருக்கணும். உங்களோட மொபைலோட IMEI நம்பரை மறக்காம ஸ்டோர் பண்ணி வைங்க. நீங்க என்ன கவர் அட்டையெல்லாம் தூர போட்டாலும் ஒண்ணுமே இல்லை, நான் சொன்ன நம்பரை டயல் பண்ணி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அது எப்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பேர்ல என்னென்ன ஃபோன் இருக்குன்னு மறக்காம பாருங்க. உங்க ஃபோன் காணாம போகக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன், தொலையக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். சம்டைம்ஸ் ஆச்சுன்னா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கங்க. வித்தவுட் FIR copy நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, பாய். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு பதிவில். Take care.